ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வேர்க்க விறுவிறுக்க எழுந்து வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஃபுல் டே நல்லா தூக்கங்க. தூங்கி எழுந்து வந்து பார்த்தா நிறைய சாமானை குவிஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவிட்டு அப்புறமா பார்த்தாக்கா ஃபுல் டே பசங்கள்லாம் விளையாடி ஒயிட் டைல்ஸ்க்கு அதுவும் எடுக்கும் போது மினுமினுன்னு இருக்குது. ஒரே நாள் தாங்க தொடச்சி 10 நிமிஷம் கூட இருக்கிறதில்ல, ரொம்ப ரோத்த பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அதையும் பெருக்கி கூட்டி வாரி நல்லா மாப் போட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படியே பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. அது எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு 10 நிமிஷம் இருக்குமா? அதுக்கப்புறமா நார்மல் நிலைமைக்கு வந்துடும். அப்படி இருந்தால் நம்ம அப்படியே இருக்கட்டும்னு விட்டாக்க நல்லா இருக்குமா? கிச்சனில் சமைக்கிற இடம் இல்லையா? எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி வாரி நல்லா பளிச்சுன்னு மாப் போட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்கிற மூடே நமக்கு வரும். என்னடா சமைக்கலான்னு யோசிக்கிறதுக்கே 10 நிமிஷம் போயிடுங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புளி சாதம் தாங்க செஞ்சேன், காய் எதுவும் இல்லாமல். என் பையன் இன்றைக்கின்னு பார்த்து பிரியாணி சோறு மாதிரி பெரியவன் எப்போவுமே விரும்பி சாப்பிட்றவன் அழுந்து சாப்பிட்டுன்னு இருக்கான். விரும்பி சாப்பிடாதவன் விரும்ப சாப்பிட்ற மாதிரி நல்லா வெளுத்து கட்டினாங்க புளி சாதம். இது எல்லாருக்கும் சாப்பாடை ஊட்டிட்டு நானும் குளிச்சு ரெடியாகி சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஒரு வீடியோ இதுதான், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.